வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா Qur'an இலே சொல்லுகின்ற பொழுது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் கஷ்டத்திலே படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். மனிதனுடைய ஒவ்வொரு செயல்பாட்டோடும் நீங்கள் சம்பந்தப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அதில் ஒரு சிரமம் இருக்கும். நீங்க எந்த ஒரு சந்தோஷத்தை அடைந்தாலும் அதை பார்க்கின்ற பொழுது அதில் ஒரு சிரமம், அதில் ஒரு துன்பம், அதில் ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். அதை ஒரு மனிதன் உச்சகட்டமான சந்தோஷம் அடையக்கூடிய சூழ்நிலையிலும் அதில் ஒரு சிரமம் இல்லை என்று அவனால் சொல்ல முடியாது. உச்சமான ஒரு சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சந்தோஷம் போய்விடுமோ என்ற கவலை அவனிடத்திலே இருக்கும். இந்த சந்தோஷம் நிலைக்காது என்கின்ற உறுதி அவனிடத்திலே என்ன செய்யும், இருக்கும். இந்த சந்தோஷத்தை அடைய நான் பலமுறை கஷ்டப்பட்டேன் என்கின்ற எண்ணம் அவனிடத்திலே இருக்கும். இந்த சந்தோஷத்தில் அனைவரும் சந்தோஷமாக இல்லை, சிலர் திருப்தி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரியும். இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு முழுமையான ஒரு சந்தோஷத்தை ஒரு முஃமின் இந்த உலகத்திலே அடைய முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்ற பொழுது மதா யஸ்தரிஹுல் முஃமின், எப்பொழுது ஒரு முஃமின் இஸ்திராஹா ராகத்தை அடைகிறான், ஓய்வை அடைகிறான் என்று கேட்ட பொழுது இந்த அவ்வலி கதமின் யதஉஹா ஃபில் ஜன்னah, அவன் சொர்க்கத்தில் வைக்கக்கூடிய முதல் காலடியில் தான் அவன் ஓய்வு பெறுகிறான், நிம்மதி அடைகிறான் என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள். எனவே முஃமினாக இருக்கக்கூடிய நாங்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த உலகத்தை பற்றிய சரியான ஒரு விளக்கத்தோடு இருக்க வேண்டும். எந்த சந்தோஷமும் பூர்ணமானதல்ல, எந்த சந்தோஷம் நிரந்தரமானதல்ல, எந்த துன்பமும் முழுமையானதும் அல்ல, எந்த துன்பமும் நிலையானதும் அல்ல. இந்த விளக்கங்கள் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா Qur'an இலே சொல்லுகின்ற பொழுது வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹவுஃப், மினல் ஹவுஃப் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை, அல்லது பில் ஹவுஃப் என்று அல்லாஹு தாலா என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. பயத்தை கொண்டு நாம் உம்மை சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லல. கொஞ்சம் பயத்தை கொண்டு நாம் என்ன செய்வோம், சோதிப்போம் என்றுதான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஏன் முழுமையான பயம் அல்லாஹு தாலா எமக்கு தந்து விட்டான் என்று சொன்னால் நாம் அழிந்து விடுவோம், வாழ முடியாது. எனவே இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹு தாலா சொல்வது போல கபத், சிரமங்கள். பிறந்த நாளிலிருந்து மனிதன் சிரமப்படுகிறான். அவன் அதாவது ஒரு தான் பால் அருந்துவதற்கு சிரமப்படுகிறான், தனது வளர்ச்சி எழுந்து நிற்க சிரமப்படுகிறான், உண்ண சிரமப்படுகிறான். சிரமங்கள் சூழ்ந்த வாழ்க்கையாகத்தான் அல்லாஹு தாலா அமைத்திருக்கிறான். எனவே எந்த சந்தோஷங்களை தேடுவதாக இருந்தாலும் அது முழுமையாக இருக்க வேண்டும், நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று தேடக்கூடாது. நமக்கு வரக்கூடிய எந்த துன்பங்களாக இருந்தாலும் அந்த துன்பங்கள் நிலையாக இருக்கும் அல்லது நிறைய இருக்கிறது என்றும் நினைக்க கூடாது. இது ஒரு முஃமின் அடிப்படையாக இந்த உலகத்திலே எந்த ஒரு அம்சத்திலும் அவன் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி இருந்தால் ஒரு முஃமினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், மகிழ்ச்சி தாராளமாக வருகின்ற பொழுது அளவான வார்த்தைகள் அவனிடமிருந்து வெளிப்படும், உணர்ச்சிகரமான வார்த்தைகள் அவனிடத்திலிருந்து வெளிப்படாது. இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு தந்தது, அவனது முயற்சியினூடாக கிடைத்தது, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது எனது இறைவனுடைய சிறப்பிலிருந்து கிடைத்தது என்ற வார்த்தைகள் அவனிடத்திலிருந்து வெளிப்படும்.
பெருமை வெளிப்படாது. இந்த விளக்கம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் சகோதரர்களே. அதே போல துன்பங்கள் வருகின்ற பொழுது கூட அவனும் விரக்தி அடைந்து பிறரையும் விரக்தியாக்கி வாழ்க்கையே ஒரு நஷ்டத்தில் போவதை போலும் அல்லாஹு தாலா எனக்கு எந்த கண்ணியம், எந்த சங்கை, எந்த கருணையும் அல்லாஹு தாலா தந்ததில்லை என்பது போலும் அவன் சொல்ல மாட்டான். நாம் பழகக்கூடிய மனிதர்களில் பலர் இந்த வார்த்தையை சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா ஏனோ தெரியாத என்னை இவ்வளவு சோதிக்கிறான், ஏதோ மறுமையில ஹைர் இருக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அது ஈமானிய வார்த்தையாக அவர்கள் நினைக்கிறார்கள். இல்லை, நன்றி கெட்ட வார்த்தை. அல்லாஹு தாலா அவர்களை எந்த ஒரு நலவும் இந்த உலகத்தில் தரவில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று அர்த்தம். அது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவனது அருள் இல்லாமல் நாம் இருக்க முடியாது. எனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு மிகப்பெரிய அருளை செய்திருக்கிறான், சோதனைகளையும் தந்திருப்பான். சோதனையின் பக்கமே பார்வையை பார்க்கின்ற பொழுது நமக்கு எந்த நியாமத்தும் இல்லை என்பது போல இருக்கும். மறுமை நாளிலே சொர்க்கத்துக்கு கொண்டு வரப்படக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எல்லா துன்பங்களையும் அடைந்த ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். அவனை சொர்க்க இன்பங்களில் மூழ்கி எடுக்கப்படும். எடுத்த பின்னால இதற்கு முன்னால நீ ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் பட்டாயா என்று கேட்ட பொழுது இதுவரை காலம் நான் எந்த துன்பமும் பட்டது கிடையாது அப்படி என்று அவன் சொல்லுவான். ஏனென்றால் மிகப்பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சியும் மனிதனுக்கு வருகின்ற பொழுது பட்ட எல்லா துன்பத்தையும் மறந்துடுவான். மிகப்பெரிய துன்பம் வருகின்ற பொழுது பட்ட எல்லா இன்பத்தையும் மறந்துடுவான். கிடைச்ச எல்லா இன்பத்தையும் மனிதன் என்ன செய்து விடுவான்? மறந்து விடுவான். இந்த நிலை எமக்கு வரவே கூடாது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின். மற்றவர்களுடைய முறையல்ல, மணி முஃமினுடைய அந்த காரியங்கள் ஆச்சரியமானது. நல்லது கிடைத்தாலும் அவனிடத்தில் பதட்டம் இருக்காது, மகிழ்ச்சிகள் நடந்தாலும் அளவுக்கு அதிகமான பெருமையும் அவனிடத்தில் என்ன செய்யாது, இருக்காது. அவனுடைய வார்த்தைகள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், கதருல்லாஹி வ மா ஷாஅ ஃபஅல், இது போன்ற வார்த்தைகளாகத்தான் அது என்ன செய்யும், இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நான்காவது அம்சம், இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய இந்த தருணங்களிலே மனிதனை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தை பற்றிய முழுமையான அறிவை அவனால் என்றைக்கும் பெற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய விளக்கம் உள்ளவனாக இருந்தாலும் அவன் அறிவை தேடுவதை போல அனுபவத்தின் ஊடாகவும் கற்றுக்கொள்கிறான். காலம் போக போக தான் இது செய்தது தவறு, தான் இப்படி நடந்திருக்க கூடாது, குடும்பங்களோடு இப்படி நடந்திருக்க கூடாது, இவரை பகைத்திருக்க கூடாது, இவரை நாம் பிரிந்திருக்க கூடாது, இவரை நாம் அவமரியாதை செய்திருக்க கூடாது, நாம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் அனுபவங்களாக பெற்றுக்கொள்வோம். இந்த மாதிரி காலங்களை எல்லாம் கடந்த கால தவறுகளை நாம் ஏற்றுக்கொள்ள ஒரு பொழுதும் என்ன செய்யக்கூடாது, சங்கடப்படக்கூடாது. காரணம், எப்பொழுதுமே இல்ம் முழுமையாக அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. முழுமையான அறிவுக்கு சொந்தமானவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான். இந்த உலகத்தை பற்றிய அறிவை பொறுத்த வரைக்கும் மனிதன் ஒரு மஹ்சூர், வரையறுக்கப்பட்ட நிலையில் தான் மனிதன் என்ன செய்கிறான், இருந்து கொண்டிருக்கிறான். எப்பொழுதும் அல்லாஹ்விடமிருந்துதான் நம் அறிவை பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில எந்த காரியங்களை எடுத்துக்கொண்டாலும் நாம் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுதோ, செய்கின்ற பொழுதோ, செய்து முடித்த பின்னாலோ அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இல்லாமல் அதை என்ன செய்ய முடியாது, முழுமையாக நாம் அடைந்து கொள்ள முடியாது. இதனால் தான் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான சுன்னாக்களில் ஒன்று, நாம் எப்பொழுதுமே அறிவை அல்லாஹ்வின் பக்கம் இணைத்து விடுவது. எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, உலக காரியமாக இருக்கலாம், மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட காரியமாக இருக்கலாம், தெளிவில்லாத எந்த விஷயத்திலும் அல்லாஹு அஅலம், மிகவும் அறிந்தவன் யார்? அல்லாஹு தாலா, அல்லாஹ் தான் மிகவும் அறிந்தவன் என்று சொல்லி அந்த அறிவை அல்லாஹ்வின் பக்கம் ஒடுக்கி விடுவது, ஒதுக்கி விடுவது, திருப்பி விடுவது ஒரு முஃமினது கடமை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய, ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றை நாம் Qur'an இலே கஹ்ஃபிலே என்ன செய்கிறோம், படிக்கிறோம். அந்த பிரயாணத்துக்கே காரணமாக இருந்தது என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு உரை நிகழ்த்துகிறார். அந்த உரையால் மக்கள் எல்லாம் தாக்கம் உறுகிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் எழும்பி கேட்கிறார், எப்படி இந்த உலகத்திலே மன் அஅலமு அஹ்லில் அர்த், மிகவும் அறிந்தவர் யார், இந்த உலகத்திலே மிகவும் அறிந்தவர் யாருன்னு கேட்கிறார். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வஹியை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர். அவர் நினைக்கிறார், அல்லாஹ்விடமிருந்து வஹி வரக்கூடிய நான் தானே அறிவாளியாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பெருமையாக கூட சொல்லவில்லை. அவர் என்ன சொல்றாரு? அன அஅலம், நான் தான் மிகவும் அறிந்தவன், நான் தான் மிகவும் அறிந்தவன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். இது புகாரில வரக்கூடிய செய்தி. நான் தான் அறிந்தவன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். அந்த ஒரு காரணமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த பயணத்தை என்ன செய்தான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சோதனையாக என்ன செய்தான், கொடுத்தான். உங்களை விட அறிவாளிகள் இருக்கிறார்கள். அந்த பயணத்திலே நடந்த எல்லா விதமான நிகழ்வுகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் எல்லாமே இந்த உலகம் சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கும். மறுமை காரணியாகவும் நிகழ்வுகள் அனைத்தும் உலகம் சார்ந்ததாக இருக்கும். அந்த உலகம் சார்ந்த விஷயத்தில் கூட மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அது பற்றிய அறிவு என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை என்பதை அல்லாஹு தாலா அந்த செய்தியினூடாக நிரூபிக்கிறான். அந்த ஹதீதிலே வருகிறது, இஸ்லம் யருத்துல் இல்ம இலல்லாஹ், அவர் அந்த அறிவை அல்லாஹ்வின் பக்கம் இணைக்கல. அல்லாஹு ஆலம், அல்லாஹு தாலா தான் என்ன மிகவும் அறிந்தவன் என்று சொல்லாததின் காரணமாகத்தான் அவருக்கு இந்த சோதனை வந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே நம்ம இருக்கக்கூடிய பல இடங்களெல்லாம் இந்த அல்லாஹு தாலா மிகவும் அறிந்தவன், அவனிடமிருந்து அந்த இல்மை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி இருக்கிறது. வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியை நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி ஜித்னி இல்மன், எனக்கு நீ அறிவை அதிகப்படுத்து, எனக்கு நீ அறிவை அதிகப்படுத்து என்பது நம்ம ஷரீஆவிலே கிடைக்கக்கூடிய அந்த அறிவை மாத்திரம் குறிக்காது. ரப்பி ஜித்னி இல்மா என்றது எல்லா இந்த உலகத்தில் அறிவென்று எதெல்லாம் இருக்கிறதோ அத்தனை அறிவும் தனக்கு அதிகமாக வர வேண்டும் என்கின்ற ஒரு பகுதியை கேட்குமாறு அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டுகிறார். மலக்குமார்கள் சொன்ன பதில் என்ன? சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, யா அல்லாஹ், நீ கற்றுத் தந்ததை தவிர எங்களுக்கு வேறு அறிவு இல்லை, நீ தூய்மையானவன். நீ கற்றுத் தந்ததை தவிர வேறு அறிவு எனக்கு இல்லை, நீ தூய்மையானவன். இந்த நிலை, இந்த மனோநிலை எங்களோட உலக காரியங்களில் இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். உலக காரியங்களில் எமது விஷயங்களில் இருக்கிறதா என்று பாருங்கள். மார்க்க காரியங்களில் பேணுதலா இருக்க வேண்டிய அந்த காரியங்களிலேயே நமக்கு அதில் என்ன பேணுதல் இல்லை என்கின்ற பொழுது, உலக விஷயத்திலே ஒரு சாதாரண ஒரு அனுபவம் பெற்றவர்களுடைய பேச்சுக்களை நீங்கள் பாருங்கள். கன்ஃபார்மாக இது தோல்வி அடையும், கன்ஃபார்மாக இது வெற்றி அடையும், இந்த பிசினஸ் சரி வராது, இது நீ செய்யக்கூடாது, கலா கதர கையில வைத்த மாதிரி என்ன செய்வார்கள், பேசுவார்கள். ஒரு மனிதன் எப்படி பேச வேண்டும்?
எனது அனுபவப்படி இதுல சில பிரச்சனைகள் உண்டு, நீங்க செஞ்சு பாருங்க, சில வேளை அல்லாஹ்வுடைய பரக்கத்து உங்களுக்கு என்ன செய்யலாம், கிடைக்கலாம். ஏனென்றால் ஒன்றுடைய வெற்றிக்கு அல்லாஹு தாலா பல காரணங்களை வைத்திருப்பான். ஒரு ஒரு தொழிலுடைய வெற்றிக்கு அல்லாஹ் பல காரணங்களை வைத்திருப்பான். அதுல ஒன்று சிலத்துல் அர்ஹாம். அவர் இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு மனிதராக இருப்பார். அந்த சேர்ந்து நடக்கக்கூடிய தன்மையின் காரணமாக மண்ணை தொட்டாலும் அல்லாஹ் தங்கமான ஒரு பரக்கத்தை அவருக்கு என்ன செய்வான், கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னொருவரால் சமூக பிரயோசனமோ குடும்ப பிரயோசனமோ இருக்காது. அவர் மனைவி குழந்தை என்றதோடு போய்கொண்டிருக்கும். அவர் தங்கத்தை தொட்டாலும் மண்ணாக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹு தாலா என்ன செய்திருப்பான், வெறும் அதை வைத்திருப்பான். அந்த சிலத்துல் அர்ஹாமை பற்றி அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், அதாவது உனக்கு நான் உதவி செய்வேன், உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடந்தார்களோ அவர்களை நான் சேர்ந்து நடப்பேன். எனவேதான் சிலத்துல் அர்ஹாம், இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கின்றவர் காவிர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த அருள் என்ன செய்யும், அந்த பொருளாதார செல்வத்தை அல்லாஹ் தாலா கொண்டு வந்து கொட்டுவான். ஆனால் ஒருவருக்கு அனுபவ வழிகாட்டல் செய்கின்ற பொழுது நாம் எப்படி பேசுகிறோம், எமது வார்த்தையில் அந்த அறிவுடைய சுருக்கம் பணிவு வெளிப்படுகிறதா? அறிவை சொல்ல வேண்டும், அனுபவத்தை பகிர வேண்டும். அல்லாஹு ஆலம், நீங்க முயற்சி எடுத்து பாருங்க என்றுதான் நம்ம என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு என்னது, ஒரு பொருத்தமானதாக இல்லை. ஒரு மனிதனை தூய்மைப்படுத்துகிற நேரத்தில் கூட ஐந்து நேரம் தொழுது நோன்பு பிடித்து ஜக்காத்து கொடுத்து சிறப்பான முறையில வாழ்கிறார், வாழ்க்கையில் எந்த குற்றமும் நாம் காண செய்ததில்லை என்று தெரிகின்ற மனிதனை தூய்மைப்படுத்துகின்ற பொழுது கூட நீங்கள் யாரும் அவரை தூய்மைப்படுத்தினால் எப்படி சொல்லுங்கள், அதாவது வலா உசக்கி அலல்லாஹி அஹ்சிபுஹு ஹாகதா வல்லாஹு ஹஸீபுஹு வலா உசக்கி அலல்லாஹி அஹதா.